இன்று மார்ச் மாதம் 22ஆம் தேதி மற்றொரு aswesuma பெறுகின்றவர்களுக்கும் aswesuma பெறாதவர்களுக்கும் அரசாங்கத்தினால் ஏப்ரல் மாதத்தில் வழங்கப்படுகின்ற நிவாரணங்கள் தொடர்பிலும் பாடசாலை மாணவர்களுக்கான பாதணிகள் தொடர்பிலும் பல்வேறுபட்ட செய்திகள் வந்திருக்கிறது. அதே நேரம் இந்த ஏப்ரல் மாத கொடுப்பனவு சம்பந்தப்பட்ட பல விடயங்களை இன்றைய தினம் இந்த காணொலியில் நாங்கள் பேச போகிறோம். இன்றைக்கு தான் இந்த காணொலிக்குள்ள வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கீழே சப்ஸ்கிரைப் தெரியும். அப்போ தான் எல்லா கொடுப்பனவுகள் தொடர்பான தகவல்களையும் அறிந்து கொள்ளலாம். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த காணொலியை ஃபுல்லாக பாருங்க. அப்போ தான் நீங்கள் தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு நிறைய சலுகைகள் அரசாங்கத்தினால் வழங்கப்பட போகிறது. வர்த்தகம், வாணிபம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது இந்த தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு நிவாரணம் ஒன்று வழங்கப்பட போகிறது. குறிப்பாக 1500 மில்லியன் ரூபாய் இந்த நிவாரணத்துக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. aswesuma காசு பெற்றுக்கொள்கின்ற 1.7 மில்லியன் பேர் இருக்கிறார்கள். aswesuma பெற்றுக்கொள்ளாத புதிதாக விண்ணப்பித்த 8 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கான நிவாரணமாக கூட இது அமையப் போகிறது. குறிப்பாக 5000 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே 2500 ரூபாவுக்கு சொத்தசு ஊடாக வழங்குவதற்கு தற்போது தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எப்போலிருந்து அதை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்காக செய்திகளை வழங்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். மறுபக்கம் இந்த aswesuma April மாத கொடுப்பனவு தொடர்பிலே நிறைய பேர் கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்காங்க. aswesuma April மாதத்துக்கான கொடுப்பனவு தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு முன்னரே மக்களுக்கு வழங்கப்படலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய தேவைகள் இருக்குது. புத்தாண்டுக்கான ஆயத்தங்கள் நிறைய இருக்கிறனால, ஏற்கனவே நிறைய விடயங்கள் இருக்கிறனால தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு முதலே இந்த aswesuma இந்த ஏப்ரல் மாதத்துக்கான கொடுப்பனவு கொடுக்கப்படலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. வழமையாக இந்த 20ஆம் தேதி, 21ஆம் தேதி, அதே நேரம் 14ஆம் தேதிக்கும் 20ஆம் தேதிக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியிலே தான் இந்த aswesuma கொடுப்பனவு கொடுக்கப்பட்டது, வங்கிக்கு வந்தது. ஏற்கனவே aswesuma இடத்துல வந்து, அதாவது aswesuma சிஸ்டத்தில் வந்து வரவு வைக்கப்பட்டுரும். அதுக்கு பிறகு பேங்க்குக்கு வரதுக்கு லேட் ஆகும். எனவே இந்த ஏப்ரல் மாதத்துக்கான கொடுப்பனவு பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே வரவு வைக்கப்பட்டு அது மிக குறுகிய காலத்துக்குள்ளே பேங்குக்கு வந்து மக்களுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி பேங்குக்கு வருமாக இருந்தாலும் சரி, அல்லது aswesuma சிஸ்டத்துக்கு இந்த ஏப்ரல் மாதத்துக்கான கொடுப்பனவு வைக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிற செய்தி வந்தால் உடனடியாக உங்களுக்கு அறிய தரத்துக்கு நான் தயாராக இருக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதோட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பாடசாலை மாணவர்களுக்கு கல்வி அமைச்சினால் ஒரு செயற்திட்டம் ஒன்று கொண்டு வரப்பட்டது. இந்த சப்பாத்துக்கள் கொடுக்கின்ற ஒரு விடயம், அதாவது உங்களுடைய பிள்ளைகள் பாதணிகளை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி அதுக்காக ஒரு உறுதி சீட்டு வந்து வழங்கப்பட்டது. அது செல்லுபடியாகும் காலம் தற்போது நீடிக்கப்பட்டிருப்பதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு வந்து அறிவித்திருக்கிறது. அதாவது 2025 4ஆம் மாதம் 10ஆம் தேதி வரைக்கும், அதாவது ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் இந்த பாடசாலை மாணவர்களுக்கான பாதணி வழங்குவதற்கான உறுதிச்சீட்டு செல்லுபடியாகும் காலம் வந்து அதிகரிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இது பற்றிய மேலதிகமான விவரங்களை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். பொதுவாக இந்த ஏப்ரல் மாதத்துக்கான கொடுப்பனவு எப்போது, அவ்வாறு வந்தால் உடனடியாக வரப்போகின்ற தகவல் எப்போது, அந்த கொடுப்பனவை பேங்க்கில் எடுக்க முடியும் என்ற தகவலை நீங்கள் உறுதியாக அறிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருமே மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இன்னும் ஒரு கொடுப்பனவு சம்மந்தப்பட்ட காணொலியில் சந்திக்கலாம்.